30 பேர் பலி, 3 லட்சம் குடும்பம் தவிப்பு. மலேசியா மழை துயரம். மலேசியா தெற்கு தாய்லாந்தில் வெளுத்து வாங்கும் மழையால் சுமார் 3 லட்சம் குடும்பங்கள் உடைமைகளை இழந்து தவிக்கின்றன. இதுவரை 30 பேர் பலியான நிலையில் 40,000 பேர் முகாம்களில் தஞ்சமடைந்துள்ளனர். மலேசியாவின் பட்டானி, சோங்லா, யாலா மாகாணங்கள் வரலாறு காணாத அழிவை சந்தித்துள்ளது. இந்த துயரிலிருந்து மீளக் குறைந்தது $224 மில்லியன் செலவாகும் என அந்நாட்டு பிரதமர் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். வெள்ளத்தில் கரைந்த 16 ரூபாய் கோடி. அடேய், இங்க 3 மாசத்துக்கு முன்னாடி ஓபன் புது பாலம் எங்கடா என புலம்புகின்றனர் திருவண்ணாமலை மக்கள். காரணம், 16 கோடி ரூபாய் செலவில் அகரம்பள்ளிப்பட்டு தொண்டமானூர் இடையே கட்டப்பட்ட மேம்பாலம் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தில் முழுவதுமாக அடித்துச் செல்லப்பட்டது. இதனை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சிக்கும் நிலையில், வினாடிக்கு 3 லட்சம் கன அடி தண்ணீர் வந்ததே பாலம் உடைய காரணம் என அரசு விளக்கமளித்துள்ளது. ஆந்திரா, தெலங்கானாவில் நிலநடுக்கம். இரண்டு தெலுங்கு மாநிலங்களில் இன்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. தெலங்கானா மாநிலத்தின் ஹைதராபாத், ஹனுமகொண்டா, கம்மம் மற்றும் ஆந்திராவின் விஜயவாடா, ஜக்கையாபேட் பகுதிகளில் நிலதிர்வு ஏற்பட்டது. இதனால் மக்கள் பீதியில் வீடு மற்றும் குடியிருப்புகளை விட்டு வெளியே ஓடி வந்தனர். சரியாக காலை 7.27 மணிக்கு 5.3 ரிக்டர் அளவில் அதிர்வு ஏற்பட்டதாக கணிக்கப்பட்டுள்ளது. மன்சூர் அலிகான் மகன் கைது. நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் துக்ளக் ஐ போலீசார் பல மணி நேர விசாரணைக்கு பின் கைது செய்துள்ளனர். கடந்த வாரம் கஞ்சா மற்றும் மெத் விற்பனை செய்ததாக சென்னையில் 10 பேர் கைதானார்கள். அவர்களுடன் அலிகான் துக்ளக்கிற்கு தொடர்பு இருப்பதாக கூறி விசாரணை நடத்தி வந்த போலீசார் இன்று காலை அவரை கைது செய்தனர். அவரது கூட்டாளிகள் 4 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொரோனா தொற்றின் 5 ஆண்டுகள். 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில்தான் சீனாவில் முதல் கொரோனா வைரஸ் தொற்று கண்டறியப்பட்டது. ஆரம்பத்தில் நிமோனியா என்று கருதப்பட்ட இந்நோய் பின்னாளில் புதிய வகை நோவல் வைரஸ் என்று கண்டறியப்பட்டு ஃபோக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அதற்குள் இந்த வைரஸ் உலகம் முழுவதும் பரவி பெரும் பாதிப்பை உண்டாக்கத் தொடங்கிவிட்டது. 5 ஆண்டுகளாக நீங்கா வடுக்களுடன் கோவிட் நினைவலைகள்.